Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் வழுவூர் ஊராட்சி பூவாலை கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் ஆற்றங்கரை ஓரமாக உள்ள சுடுகாட்டு சாலைக்கு செல்லும் வழியினுள்ளே 50 வீடுகள் உள்ளன. இந்த சுடுகாட்டு சாலைக்கு செல்லக்கூடிய 1 கிலோமீட்டர் சாலை கப்பிக்கற்கள் பெயர்ந்து சாலை மிக மோசமாக உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் தற்போது மழை பெய்து வருவதால் சாலை மிகவும் சேறும் சகதியுமாக நடக்கவே முடியாத சூழலில் உள்ளது. இங்குள்ள பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், பொதுமக்கள் சாலையில் வழுக்கி விழுவதாகவும், ஆற்று ஓரம் சாலை இருப்பதால் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி செய்து தரக்கோரி எம்எல்ஏ உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நாற்று நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் சாலையை சப்பனிட்டு தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஊராட்சி வழுவூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பூவாலை கிராமத்தில் எங்களுக்கு நீண்ட காலமாக சாலை வசதி இல்லை. இந்த சாலை சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய சாலை. இங்கே 500க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறோம். இந்த சாலைக்கு பின்புறமாக 50க்கும் மேற்பட்ட குடும்பம் இருக்கிறது. இந்த சாலை மிகவும் மோசமாக இருக்கிறது. சுத்தமாக தடையாயிட்டு, அந்த கிராமத்துக்கும் எங்களுக்குமான தடையாயிட்டு, இந்த சாலையை உடனே செப்பனிட்டு தருமாறு மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 2 வருஷமா எங்களுக்கு குடிநீரே இல்லை. நாங்கள் எங்கேயாவது வயல்வெளியில் போய் போர் செட்லையும் அங்கேயும் இங்கேயும் தண்ணி மொண்டு வந்து நாங்கள் குடும்பம் நடத்துகிறோம். எங்களுக்கு குடிநீரே இல்லை. மாவட்ட நிர்வாகத்தில் சொன்னாலும் கலெக்டர்கிட்ட பல முறை பெட்டிஷன் கொடுத்தாச்சு. சாலை வசதி இல்லை, மின் விளக்கு வசதி இந்த பக்கம் மின் விளக்கு இல்லை. இதனால் பள்ளிக்கு சென்று சாயந்தரம் 7 மணிக்கு மேலே வர்ற மாணவர்களை வந்து பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்து நாங்கள் சிகிச்சை பெற்றிருக்கோம். அந்த மாதிரி எங்களுக்கு மின் விளக்கே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக மின் விளக்கு இல்லை. இப்போயும் நாங்கள் 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி நாங்கள் குடியிருக்கிற மாதிரி இருக்கோம். நடு நட்டு போராட்டம் இருக்கோம். அந்த சாலை வந்து வயலோட மோசமாக இருந்தது. வயலில் கூட நடந்து போயிடலாம், இந்த சாலையில் நடந்து போக முடியல. அதனால நாங்கள் சாலையை வந்து நடுவு நட்டு போராட்டம் பண்ணிக்கிறோம். அவர் கொண்டாந்து வெறும் டைல்ஸை கொட்டி அது மக்களுக்கு வந்து காலில் குத்தி, பிள்ளைகளுக்கு காலில் குத்தி அதுக்கு வர நாங்கள் சிகிச்சை பெற்று வருகிறோம். அதனால் நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சனையை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு சரி பண்ணி தரணும். ஆதிதிராவிட வசிக்கிறனால எங்களை ஒதுக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த தமிழக அரசு இதில் உடனே தலையிட்டு நீங்கள் உடனே எங்களுக்கு சாலையை செப்பனிட்டு தர வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.